அவ்வளோதான், கடவுள்கிட்ட வேண்ட வேண்டியதுதான். ஒரே வாரத்தில் கோடீஸ்வரன் ஆகிறது எப்படி? இந்த செப்பல் இங்கே விட்றேன். ஏ டீ சொல்லிட்டியா?
சொல்றியா?
ஆ ரெண்டு தானே?
லோகம் வரேன்னு
ஆ சரி ஓகே. அப்போ இரு, அவன் வரட்டு, ஒட்டுக்காக சொல்லிடலாம். வா உட்காருவான் கொஞ்ச நேரம். ஏய் அவன் என்னமாடா வரான், ஒரு காலாவது பண்ணலாம்லாடா.
நான் காலையில எத்தனை தடவை கூப்பிட்டேன் தெரியுமா? ஆறு மணிக்கு எந்திரிச்சேன் கரெக்டா.
ம்
ஆறு மணிக்கு நீ கூப்பிட்ட பார்த்தா நான் எந்திரிச்சேன்.
ம்
நான் எந்திரிச்சு ஒரு பத்து நிமிஷம் மறுபடியும் படுத்துட்டு ஆறு ஆறே காலுக்கு என்னமோ தான் மறுபடியும் ரெண்டாவது தடவை எந்திரிச்சு கூப்பிடலாம் அப்படின்னு மாதிரி ஆறே காலில் இருந்து கூப்பிட்டுருக்கேன்.
ம் ஆஹா
அப்ப இருந்து போனே எடுக்கல. அப்புறம் பத்து கால் பண்ணியிருப்பேன், இப்போ போனே எடுக்க மாட்டேன்.
ஒஸ்ட்டுடா டேய்.
சொல்லிடலாம்.
ஏன் எங்கே எங்கேயோ போயிட்டானா?
அதான் நேற்று வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெளியூர் போறேன்னா போயிட்டு நைட்டு வந்துடுவேன்னா.
இல்லை எனக்கு நான் கூப்பிட்டுருந்தேன் நைட்டு, அதுக்கப்புறம் அதோட கிளம்பிட்டேன்டா அப்படின்னா அப்புறம் அப்புறம் எதுவுமே கூப்பிடல. நைட்டுக்கு மேட்சுக்கும் வரல அவன். நானும் அவனை கூப்பிடலான்னு பார்த்தேன்.
ஆமா, முந்தா நேற்று போட்ட மேட்ச் வந்தா அப்புறம் நேற்று போட்ட வரல.
ஏ வந்துட்டான்டா.
இதான் வரான்.
வந்தா பாரியா என் சிங்கக்குட்டி.
அயான் ஹாய், தூக்கிட்டு வாடா. பாய் சார். அழுக மாட்டானுங்கடா.
இருக்கு கரண்ட் வந்துருச்சு. காலையிலேயே விளாகாடா, வேலையே இல்லையாடா உனக்குலாம்.
ஆமா ஏன் நீ எங்க போன? ஃபோன் போட்ட எடுக்கவே இல்லை, கோயிலுக்கும் வரல. என்ன சொல்றது கேட்கறது?
கோயிலுக்கு போகணும்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
குளிக்கணும், புது ட்ரெஸ் போடணும்.
குளிக்கணும். ஆ
உள்ள போய் தூங்கினவனுங்க எந்திரிக்கிறானுங்க எட்டு மணிக்கு.
ஆ
என்ன பண்ணுவேன்? என் நிலைமையில இருந்து யோசி.
ஏன் மாப்பிள்ளைங்க நைட்டு ஃபுல்லாக கேம் விளாண்டாங்களா இல்லை என்ன பண்ணாங்க?
ம், என்னையும் தூங்க விடலடா.
போடுற கண்ணெல்லாம் ரெட்டா இருக்குடா, குடிகாரமா இருக்கு.
ஆமாம், இதில் யாரா அயனு தெரிலடா ப்ரோ.
ஏ பையன்
எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? ஏதாவது அடையாளம் மச்சங்கீது ஏதாவது இருக்குதா?
கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க.
எனக்கு தெரில ப்ரோ.
யார் அயனா? நீயே சொல்லு, மாமாட்ட சொல்லு.
அயன் யார் கை தூக்குங்க.
அயன் ஆரியா?
அயன் யார் கை தூக்கு, சாக்லேட் வாங்கி தரேன்.
ஏன் இருப்பா? ஏன் இருப்பா? ஆரியன்
ஆரியன் பிரசன் சார் வா, அப்பயே ப்ராக்டிஸ் கொடுக்குறவா, ஏபிசிடி சொல்லி தரவா.
டீயா காஃபியா?
டீடா எல்லாத்துக்கும் டீ சொல்லு.
டீ குடிக்கிறியா?
மாப்பிள்ளைக்கு சமோசா ஒன்று, கச்சோரி ஒன்று.
அது திங்க மாட்டாருடா.
நானும் அயனும் கட் ஆஃப் போட்டுக்கிறோம்.
சோரிங்கிறது ஹெச்ஓடி மாதிரி இருக்குது.
ஹெச்ஓடி.
ஆஹா.
சரி, என்ன
ஹச்ஓடி ஹெச்ஓடி
சோரி
A few moments later.
சைடா போட ஓரமா அதே என்ன தூக்கி பிடிச்சிட்டே இருக்க.
ஓரமாக வச்சு அவனா ஆட்டையை போட்டு போயிட்டானா?
வீட்டுக்கு போலாமா? சரி அழுவுற அழுவுற அப்படி சரி போலாம் போலாம். உன்னை பார்த்தா பயப்படுறான். சரி வா இரு.
ஏய்
சரி அழுவுற அழுவுறா, நான் போய் விட்டுட்டே வந்துடுறேன். சரி போலாம், சரி போலாம் போலாம்.
போலாமா? நான் போலாமா? வண்டியில போலாமா?
சரி கம்முன்னுறா. வீட்டுக்கு போலாமா? ஏன் மாமா தானா? ஏன் ஏன் அழுவுற?
ஏ ஐயா சுட்டுண்டா அந்த பக்கம். இவன் பாரு, நீ வண்டி எடு வா.
தொடாதடா.
வாடா ஐயா வா, நம்ம நம்ம போலாம், நம்ம பைக்கில் போலாம் வா.
ஜாலியா இருக்கிறா.
ஒண்ணும் இல்ல, மாமா தான்
ஏ வண்டியில வருதுடா, இந்த பக்கம் விட்றா.
மாமா தான் மாமா தான்.
அயனிங்க வா, அயனிங்க வா.
ஏ அயன்
இவர் அண்ணன் பாரு, அண்ணன் பாரு.
அயன் அயன் ஏ
சரி விட்டுட்டு வந்துட்டா.
அயன், இந்த சாவி பத்திரமா வச்சிரு.
ஏ சும்மாடா, கீழே போட்டு போறான்டா.
ஓ டிச்சில போட்டுருவான்டா.
ஓட்டுடா.
பைக் தூக்கி சிரிக்கிறான்டா.
நடக்கலாமா? மாமா தான் அவர். சரி அழுவரா, வீட்டுக்கு போலாம். சரி வீட்டுக்கு போலாம்.
என்னடா பண்ண அவனை?
என்னடா பண்ண?
தான் கிடக்கு அந்த பேக்.
ஏன் அமைதியா இருக்கிறான்?
அதெல்லாம் ரொம்ப அதுல யாரும் கை வைப்பாங்களா? ஏன் என்ன சரி உனக்கு பிடிக்கல.
எல்லாம் அப்படியே தக்கலை கூடாது.
சரி அயன் இங்க வா.
இரு, ஃபர்ஸ்ட் ஆரியா உட்கார.
ஆரியா உட்கார வச்சுக்கலாம். ஆ இதுதானே செயின். ஏ பிரேஸ்லெட் இங்க பாரு. மாமாக்கு ஒண்ணு. மாமா இதை எடுத்துக்கிட்டா? மாமா இதை எடுத்துக்கிட்டா? ஆ
கண்ணு கண்ணு தண்ணி விட்டுருக்காங்க.
ஏய் சுட்டுக்காதடா சுட்டுக்காதடா. டேய் என்னடா இப்படி
கண்ணுல தண்ணி விட்டுருக்காங்க. அது அதுல ஏறாது ஏறாது. உட்காந்துக்கலாம்.
ஏன் பாரு ஆரியா எட்டு பாரு. இதெல்லாம் பழகிக்கணும், அப்புறம் வெளியே
இப்போ மாமாலாம் எப்படி திருப்பூர் அடிக்கடி போயிட்டு வரான், அந்த மாரி பழகிக்கணும் எல்லாரும்.
Handshake
தேவையில்லாத கண்டென்ட்.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
hello hello bro
சரி பாய் சொல்லு.
பாய்.
கண்ணு தோலாவுக்கு ஓடு கண்ணு கண்ணு.
hello bro. கண்ணு தண்ணி ஊத்துதுடா.
மாமாடா ஏன்டா அழுவுற? அவனும் பைக்ல கூட்டிட்டு போவான்.
கண்ணீர் கண்ணீர் வலிக்கு பேண்ட்டுக்குள்ள பையனுக்கு.
நான் பொதுவாக ரெண்டு பேத்தையும் மாற்றி மாற்றி அயன் ஆரியான்னு கூப்பிட்டுக்கிறேன்.
ஆரியா அயன் ட்ரெஸ் ட்ரெஸ் தானே மாத்தி பேரு இங்க அயன் இங்க ஆரியான்னு போட்டு.
ஆரியா அயன், ஆ ஓகே. ஆ அப்படி போட்டு விடுங்க. டிஷர்ட்டில் கூட பேர் எழுதுன மாதிரி போட்டு விடுங்கண்ணா.
இவனுக்கு நான் ஐடென்டிக்கல் தான்டா, அதனால கொஞ்சம் கஷ்டம்.
வந்து
பொண்ணுங்க வரப்ப ஆறு அடிக்கிறான்டா இவனுங்க.
சேட்டை.
அதுக்கு நம்மளே பாக்குது, அதுக்கு நம்மளே பாக்குது,
இது ஆக்ஷன் மேடம்.
பாத்தும்.
மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட.
நம்மளே பாக்குது.
ஏ சரி, என்ன இப்போ ஒரு டீ கடைக்கு போயிடலாம், விட்டுட்டு வா மாப்பிள்ளைங்கள. ஆ
வேற மாமா பாரு உன்னை விட்டுட்டு டீ கடைக்கு வர சொல்றான். ஆரியா
எடு எடு, தூக்கி போடு, விசிறு விசிறு.
விசில போட்டா ஸ்பேர் கீக்கு வீட்டுக்கு போகணும்.
ஏ பாய் சொல்றா.
அய அய அயன சரி
அதெல்லாம் முடியாது.
அயன் சிரிச்சினா தான் விடுவேன், இல்லைன்னா ஒன் அயன் சிரி.
அயன் தூக்கி போடுவா. இல்லைன்னா சாவின்னு தூக்கி போட்டுருவா. சரி சரி போடலாம் போடலாம்.
இங்க பார்க்க சொல்றா ரெண்டு பேத்தையும்.
அங்க பாரு அங்க பாரு
ஏய் அயன் ஆரியன், மாமாட்ட மாமாட்ட பப்ஸ் வேணும், அதெல்லாம் வாங்குங்கப்பா.
சிரிக்கிறான்
மாமாவுக்கு செலவு வைக்க மாட்டேன்.
மாமா அப்படியே எனக்கு வாங்கி கொடுத்துட்டானோ. ம்.
இவன் பாக்குறான்னா இவன்
இவன் வேணா சொல்லலாம் பிரியாணி வேணும்.
ஒரு மூணு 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 சமோசா, மூணு கச்சோரி, ரெண்டு டீ வாங்கு, உட்காந்து சாப்பிட்டுட்டு போகலாம். போகலாமா?
மாமாவை கூப்பிட்டு போகலாம் வீட்டுக்கு.
நானும் விட்டா?
ஆ அயனு
ஏன் வேணாம்? நான்
உன்னை பார்த்தா ஏதோ வில்லன் நினைச்சுக்கிறானுங்கடா.
யோ
ஆறு அதுல தான்டா வச்சுக்கிட்டு இருக்கான்.
வெய் வெய் இல்லடா, இல்லை இல்லை, அது மேட் ஃபினிஷ்னால கொஞ்சம் சூடு கம்மியாக தான் இருக்கும்.
ஏய் இன்ஜின் சூடாகாதா? அது சுகமா சுகமா இருக்கும் போல இருக்கு உனக்கு. வச்சு வச்சு பாக்குறான்.
சார்
இல்லை இல்லை, மேட் இதில் தான் கால் வைக்கக்கூடாது. அந்த டியூப் இருக்குல்ல, இந்த டியூப்பில் தான் கால் வைக்கக்கூடாது.
சைலன்சர் பேர் என்ன? மாமா பேர் என்ன சொல்லு.
மாதரா உச்சி
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஹா.
டேய் கம்முனுடா. அதே சொன்னான்டா.
மாமா மாமா பேர் வந்து சசி.
சசி சொல்லு, சசி
சொன்னீங்கன்னா தான் விடுவேன், இல்லைன்னா விட மாட்டேன். ஆ சசி மாமா.
சொல்லிட்டான்.
சொல்லிட்டான்டா.
ஆரியா சொல்லு,
அவன் சொல்ல மாட்டான், அவன் அழுகுறான்.
ஆரியன் ஆரியன்.
ஆரியா சொல்லு, சசி மாமா சொல்லு, சசி மாமா.
ஆஹா, காலங்காத்தாலும் ஒரு லூஸ் போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
ஏன்டா நம்ம மாமாடா, ஏன்டா இப்படி புர்ருன்னு இருக்க?
அவன் மைண்ட் வாய்ஸ் எப்படா விடுவீங்க, நான் வீட்டுக்கு போறேன்டா அப்படின்றான்.
போய் தாடியெல்லாம் சேவ் பண்ணிட்டு வாங்கடா. ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
போலாமா?
வேணாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. இங்க பாரு, இங்க இங்க இங்க.
ஸ்டார்ட் ஆயிடுச்சா? சரி ஓகே, பாய் பாய்
பாய் சொல்லு ஆரியா, பாய் சொல்லு. பாய் மட்டும் சொல்லு, பேசிடாத.
பாய். சிரிச்சினா தான் விடுவேன்.
சரி சிரி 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 சிரி.
சிரி. ஆ இவன் பாரு பளிச்சுன்னு சிரிக்கிறான் பாரு. மட்டும்தான் இங்க விடுவேன்.
ஹேர் கட் பண்ணுங்கடா. ஹேர் கட்டு இவனுக்கு ஒரு மாதிரி அவனுக்கு ஒரு மாதிரி கட்
அவனை சொல்லி நிறுத்திக்கலாம்டா. டீ காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். காமெடி பண்ணாத.
பண்ணுங்க, ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்.
ஆமா, இந்த அவத்தார்
ஏய் இப்பயே டிஃபரன்ஸ் தெரியலையாடா உங்களுக்கு?
ஏ தெரியும்டா, பட் வெளியில மற்றவங்கெல்லாம் பார்த்தா தெரியாதுடா.
படம் பார்த்துருக்கீல்ல? ஏன் அந்த அவத்தார்ல பார்த்துருக்கீல்ல, நடுவில் ஒரு ஏரோமா இருக்கு.
ஏற மாதிரி இருக்கு.
ஆ அந்த மாரி ஒன்று போட்டு விட்ரு. ஆ ஸ்டார்ட் பண்ணு.
அவ்வளோ
பெட்ரோல் டேங்க் ஓப்பன் பண்ணி பாரு, பெட்ரோல் இருக்கான்ட்டு.
ஏய் சரி போயிட்டு வரேன்
ஆஃப் ஆகுதுடா.
வரேன், பாய் சொல்லிருங்க.
பாய். ஆ அவன் சொல்லணும், அவன் அவன் சொல்ல மாட்டேங்கிறான். திரும்ப திரும்ப டேய், நம்ம ஒரு டீ கடைக்கு போவோம், அவனும் வந்துருவான். ஆ ஆனால் நம்ம வாழ்க்கை டீ கடைக்கு அலைஞ்சு அலைஞ்சு
டீ வாங்கடான்னு வந்து உக்காந்தா நீ போய் என்னைக்கு போய் அவன் விட்டுட்டு வர்றது?
அவன் விட்டுட்டு வந்துருவான். இந்த பிரவீன் அவனுக்கு கால் பண்ணு.
போடா, எல்லாம் ஃபோன் எடுத்து ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறானுங்க அவன்.
அருமைடா.
One eternity later.
ஆனால் பேட் நீ பண்ணுற பாடுறடி, அவன் வருவான் இங்கேயே உக்காரலான்ற. நான் அப்பயே சொன்ன ஒரு டீ கடைக்கு போவான்ட்டு ஒரு மணி நேரமாக இதே இடத்துல உக்காந்துக்கிட்டு இருக்கோம்.
எங்கடா போனா அவன்? எங்கடா அந்த ஹேக்கர் எங்கடா இருக்கிறான்?
ஹேக்கர் எங்கடா இருக்கான்?
ஐயோ
அவனுக்கு ஒரு கால் தான் பண்ணேன்டா.
ஒரு மணி நேரம் ஆச்சுடா போய் விட்டுட்டு வரேன்னு போனவன் இன்னும் வரான். ஏதோ வந்துட்டேன் அப்படிங்கிறான்.
ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு பண்ற ஒஸ்ட்ரா அவனை. நான் கால் கட் பண்ணுறான் நாட்டிருக்கு. ரிங் போதா?
நல்லா இருக்கு போகுது.
அருமை. இப்போ பார்ப்போம், இன்னொரு பத்து நிமிஷம் பார்க்கலாம், இல்லை டீ கடைக்கு போயிடலாம். சரியா?
வேற அப்புறம் என்ன பண்றது?
A few inches later.
என்னடாடி
என்னடா இவன் பண்றான்? இங்கேயே இரு கூப்பிட்றேன்.
கால் பண்ண உனக்கு ஏதாவது வெட்டியை விடுவான் பாரு. போகுதா காலு?
ஏய் எங்கடா இருக்க?
என்னவா?
ஒர்க் இருக்குங்கிறான்டா.
ஏய் கட் பண்றான்.
நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து.
ஒண்ணுக்கு வேணா அடிக்கலாம்டா, வேற ஒண்ணும் நாம பண்ண முடியாது.
சரி போமா.
சரி வா போய் பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு அவன் இப்போ என்ன ஒர்க்கு இருக்குன்னு நினைக்கிறியா?
தெரியல, நேரில் போய் பார்த்துடலாம்.
எங்கடா அவன்?
இரு பார்க்கலாம்.
பார்க்கலாம் வா.
ஏய் வண்டி இருக்குடா.
எங்க? ஏய் ஆமா, ஏன் வண்டி இருக்கு பாரு.
அங்க பாரு.
என்னடா இது? பொறுமையா போவோம்.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.